வந்து எதா இருந்தாலும் சொல்லிட்டு செய்வா. என் மேல ஒரு சாதி கேஸை போட்டு ஒரு மாசம் என்னைய அங்கிட்டு இங்கிட்டு நகர விடாம அப்படியே கட்டி போட்டு என்னைய வந்து அப்படியே ஹோல்டு பண்ணி ஒரு மிரட்டல்ல வச்சு அப்படியே ஏதாவது பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. இதுக்கு நடுவில் என் பொண்ணுக்கு வந்து என்கேஜ்மெண்ட். ஸோ இந்த மாதிரியான கடமைகளும் சூழ்நிலைகளும் என்னை சூழ்ந்து கொண்டதால், நல்லா பேசுறேன், எனக்கே பிடிச்சிருக்கு. என்னுடைய கடமையும் என்னுடைய சூழ்நிலைகளும் என்னை சூழ்ந்து கொண்டதால் நான் வந்து கொஞ்சம் பிஸியா இருந்தேனே தவிர வேற எந்த ரீசனும் இல்லை. ஒரு மாசம் ஒரு பிரேக் எடுத்திருக்கேன், அவ்வளவுதான். ஆனா அண்டர் கிரவுண்ட்ல என்ன வேலை பார்க்க நான் வந்து கொஞ்சம் பிஸியா இருந்தேனே தவிர வேற எந்த ரீசனும் இல்லை. ஒரு மாசம் ஒரு பிரேக் எடுத்திருக்கேன், அவ்வளவுதான். ஆனா அண்டர் கிரவுண்ட்ல என்ன வேலை பார்க்க முடியுமோ எல்லா வேலையும், அதாவது சட்ட நடவடிக்கைகள் தான் சொல்றேன். நான்லாம் எனக்கு இந்த அந்த இது பொருளை தூக்கி வண்டியில வச்சுக்கிட்டு சுத்துற வேலையெல்லாம் நமக்குலாம் கிடையாது. அதெல்லாம் வந்து பொட்டைகள் செய்யற வேலை. பொட்டைங்களுக்கு தான் வந்து இந்த மாதிரி அருவாளை தூக்கிட்டு சுத்துறது, வேற ஏதாவது தூக்கிட்டு பொருளை தூக்கிட்டு சுத்துறது, டிரைவர்கிட்ட கொடுத்து அந்த வேலையெல்லாம் அதுதான் செய்யும். நமக்கெல்லாம் அது கிடையாது. நமக்கு எது இது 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 வந்து கூர்மையா இருக்கு, புத்தி கூர்மை. சரியா? கத்தியை தீட்டாதே புத்தியை தீட்டு அப்படின்னு எங்க அப்பா எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. சரியா? என்ன எனக்கு புத்தியை தீட்ட சொல்லி ஒரு மாசம் டைம் கொடுத்தாங்க. அந்த ஒரு மாசத்துல இவங்க எல்லாருக்கும் தெளிவா டாட் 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 டாட்னு வச்சு எல்லா டாட்டையும் அப்படியே கனெக்ட் பண்ணிட்டேன். அதோட ரிஃப்ளெக்ஷன், அதோட எண்ட் ரிசல்ட்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா? அந்த எண்ட் ரிசல்ட் வந்து சீக்கிரமா தெரியும். நான் சும்மாவே ஆடுவேன். இதுல வேற என்ன காலில் சலங்கையை கட்டி விட்டா நான் சும்மாவா இருப்பேன்? அதனால ஒரு மாசம் நான் வந்து கொஞ்சம் பொறுமையா நிதானமா யோசிச்சு என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், எப்படி சட்டப்பூர்வமா போகலாம், சட்டத்துல எந்தெந்த விதத்துல வந்து இவங்களெல்லாம் வந்து தூக்கி நடவடிக்கை எடுக்க முடியும், அதுக்கு எந்தெந்த வழியெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி நான் வந்து வலுவா யோசிச்சு அங்கங்கங்க டாட்டை வச்சு அந்த 10 பேர் கொண்ட குழுவில் இருக்க அந்த 10 டாட்டையும் வந்து எப்படி கனெக்ட் பண்றதுன்னு சொல்லி கனெக்ஷனை போட்டு அண்டர் கிரவுண்ட்ல சட்டப்படி தான். ஆமா, அதுக்கு மேலெல்லாம் நமக்கெல்லாம் இந்த வேற எதையாவது தீட்டுறதெல்லாம் நமக்கெல்லாம் சரி வராது. நம்ம வந்து ரொம்ப பிஸியா இருக்கும்போதே வந்து நான் புத்தியை தீட்டுவேன். அதுல வேற ஒரு மாசம் என்னை ஃப்ரீயா விட்டுட்டாங்க. இந்த நீ நல்லா யோசிச்சு மெதுவா பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஒரு மாசம் நல்லா யோசிச்சு வலுவா புத்தியை தீட்டி சட்டப்படியான நடவடிக்கைகளை எடுத்திருக்கேன். அதோட எண்ட் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், வேற ஒண்ணுமே இல்லை. புரியுதா? அதோட எண்ட் ரிசல்ட் அதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.